தமிழக அரசாங்கம் வழங்கும் முக்கியமான திருமண உதவி திட்டங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் சொல்றேன் அப்படின்னா இந்த கொஸ்டின் பாருங்க, டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு உதவி எந்த வகை பெண்களுக்கு வழங்கப்பட்டது அப்படிங்கிற கேள்வி. இது வந்து T N P S C கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ அதனால திருமண திட்டங்கள் என்னென்ன இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு அப்படிங்கிறது வந்து விதவை மறுமண உதவி திட்டம். அடுத்தது வந்து பாருங்க, ஈவிஆர் மணியம்மையார் நினைவு அப்படிங்கிறது ஏழை விதவைகளின் மகள்களுக்கான திருமண உதவி திட்டம். சரிங்களா? அன்னை தெரசா நினைவு திட்டம் அப்படிங்கிறது ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண உதவி திட்டம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு திட்டம் வந்து கலப்பு திருமண உதவி திட்டம். இதுல நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது அன்னை தெரசா பாருங்க, ஆதரவற்றவர்களுக்கு நிறைய உதவி பண்ணாங்க. ஸோ அந்த இதுல ஞாபகம் வச்சிட்டீங்கன்னா அன்னை தெரசா ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண நிதி உதவி. அதே மாதிரி பாருங்க, டாக்டர் தர்மாம்பாள் திட்டம் வந்து விதவை மறுமண நிதி உதவி திட்டம். அதே ஈவிஆர் மணியம்மையார் திட்டம் வந்து விதவைகளின் மகள்களுக்கான. சரிங்களா? டைரக்டா விதவை அவர்களுக்கு திருமண நிதி உதவி அப்படின்னா தர்மாம்பாள், ஏழை விதவைகளின் மகள்களுக்கு அப்படின்னா ஈவிஆர் மணியம்மையார். ஓகேங்களா? இப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு உதவி எந்த வகை பெண்களுக்கு வழங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஏழை பெண்கள் திருமண உதவித்தொகை, ஆப்ஷன் பி பெண்களுக்கான ஊட்டச்சத்து குறைபாட்டை நீக்க, ஆப்ஷன் சி விதவை மறுமண உதவித்தொகை. சரிங்களா? ஆப்ஷன் சி கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் டி ஆதரவற்ற பெண்கள் திருமண தொகை எங்க போகும்? கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இந்த கொஸ்டின் கேட்டால் ஈஸியாக அட்டன் பண்ணிட்டு வரலாமா?